உங்கள் பாஸ் ரொம்ப உங்களை டார்ச்சர் பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்களா? ஒரு கம்பெனியில் நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணதுமே அந்த பாஸ் சப்பார்டினேட் ரிலேஷன்ஷிப் ஒரு ப்ராப்பராக ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அது நல்லபடியாக கிரியேட் ஆகிறதுக்கு it take some time, because humans are not machines. ஒரு மெஷின் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஆப்ரேட் பண்ணாலும் தப்பாக ஆப்ரேட் பண்ணாலும் யார் ஆப்ரேட் பண்ணாலும் அது ஒரே மாதிரியான ரிசல்ட்டை தான் கொடுக்கும். பீப்புள் வந்து அப்படி கிடையாது. ஆனால் they have different brought up style, நிறைய விஷயங்கள் பொறுத்து இருக்குது, அவங்க கடந்து வந்த பாதை, இது எல்லாமே பொறுத்து இருக்குது. அதனால் உங்கள் பாஸ் உங்களை எப்படி நடத்துகிறாரு அப்படின்றது it depends on how do you carry yourself, how do you support him. உங்களோட நாலேஜ், உங்களோட ஸ்கில், உங்களோட ஆட்டிடியூட், உங்களோட பிஹேவியர், உங்களோட டே டு டே ஃபங்க்ஷன்ஸ், அவருக்கு நீங்கள் எவ்வளோ வேல்யூபிளான சப்போர்ட் கொடுக்குறீங்க, ஆர்கனைசேஷனுக்கு எவ்வளோ வேல்யூபிளான சப்போர்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு பல விஷயங்களை பொறுத்தது. இதை வந்து இப்போ ஃபஸ்ட்டு நான் போய் ஜாயின் பண்ண ஒரு ஒன் வீக்லேயே அவர் வந்து என்னை பார்த்தாலே கத்த ஆரம்பிச்சிட்டாரு, என்னை பார்த்துட்டு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறாரு, என்னை மேலே மேலே ஒர்க் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, ஏற்கனவே கொடுத்த ஒர்க்கு முடிக்கிறதுக்கு முன்னாடியே மேலே மேலே ஒர்க் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, ரிப்போர்ட் நான் எவ்வளோ தான் கரெக்டாக கொடுத்தாலும் அதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பின் பாயிண்ட் பண்ணி எல்லாரும் முன்னாடி மீட்டிங்கில் என்ன இன்சல்ட் பண்ணுறாரு. இப்படிலாம் வந்து நம்ம வந்து நிறைய அலிகேஷன்ஸ் சொல்லுவோம். இயல்பாகவே நீங்கள் வந்து ஒரு பாஸாக இருக்கீங்க அப்படின்னா கூட you will definitely try to have control on your subordinates. இது வந்து ஒரு நேச்சுரலாக ஸ்பான்டேனியஸாக நடக்கிற ஒரு விஷயம். ஒரு பாஸ் இருக்கிறார் அப்படின்னா அவர் கீழே இருக்கவங்க அவரோட கண்ட்ரோலில் இருக்கணும், அவர் சொல்கிறத செய்யணும், அவருக்கு வந்து ஃபுல் கோஆப்ரேட்டிவாக சப்போர்ட்டிவாக இருக்கணும். அவங்கக்கிட்டேருந்து ஒர்க்கு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இவர் வந்து அவரோட டார்கெட் அச்சீவ் பண்ணணும் அப்படின்லாம் கண்டிப்பாக நினைப்பாங்க. அதுதான் பிஸ்னஸ், அதுதான் அங்கே அந்த டிபார்ட்மெண்ட்டோட முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டை தூக்கி நிறுத்தக்கூடிய அந்த பாஸ் அவர் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டில் நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து கோஆர்டினேட் பண்ணி கொண்டு போகிறது அவரோட பொறுப்பு. யாராவது அந்த அவருடைய அந்த அந்த ப்ராசஸ்லேருந்து யாராவது டீவியேட் ஆகிறாங்க அப்படின்னா அவங்க மேலே கண்டிப்பாக அவர் வந்து ஒரு கண்ட்ரோல் எடுக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. பட் வந்து எல்லா பாஸும் இப்படி இருப்பாங்களான்னு கேட்டால் கிட்டத்தட்ட எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க. There may be some exceptions, அதை வந்து நம்ம கரெக்டாக வந்து சொல்ல முடியாது. பட் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத கொஞ்சம் கரெக்டாக நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கிட்டீங்கனாலே அந்த பாஸ் கிட்ட நீங்கள் இனிஷியலாக இல்லைனா கூட காலப்போக்கில் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நீங்கள் கரெக்டாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிற மாதிரியும், அவர் வந்து எங்கே வந்து கோவப்படுவார், எங்கே அவருக்கு வந்து ஒர்க் வந்து எப்படி இருக்கணும், என்ன குவாலிட்டியில் அவர் வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறாரு அப்படின்ற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே உங்களுக்கு வரும். ஸோ இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கண்டிப்பாக ஒரு 2-3 மந்த்ஸ் அப்படிங்கிறது ஆவரேஜாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஒரு கம்பெனியில் அந்த அந்த மேனேஜ் உங்களுக்கு மேலே இருக்க பாஸை புரிஞ்சுக்கிறதுக்கு தேவைப்படுற ஒரு மினிமம் டைம். இந்த டைம் கூட நம்ம ஒர்க் பண்ணாமல் அங்கேருந்து போயிட்டு வந்து நம்மளை வந்து இது பண்ணுறாங்க, இல்ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு நம்ம வெளியில் வரோம்னா நம்ம ப்ரைவேட் இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட எங்கேயுமே ஒர்க் பண்ண முடியாது அப்படின்றது தான் நிதர்சனம். இந்த ரியாலிட்டி நம்ம புரிஞ்சுக்கணும். கார்ப்பரேட் அப்படிங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு கம்பெனி அப்படிங்கிறது it's a business. அந்த பிஸ்னஸ்க்கு தேவையான அந்த பிஸ்னஸுடைய ரெக்குயர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ, நம்ம அந்த ஆர்கனைசேஷனோட பர்ஸ்பெக்டிவ்ல நம்மளோட பொசிஷனுக்குன்னு வச்சிருக்கிற ஜாப் டிஸ்கிரிப்ஷனை கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ண வேண்டியது நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதில் ஏதாவது ஒரு சின்ன கேப் வந்தால் கூட, நீங்கள் புதுசாக இருக்கும்போது, புதுசாக ஜாயின் பண்ணும்போது அந்த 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 சின்ன கேப் கூட பார்த்தீங்கன்னா ப்ளோ பண்ணி பயங்கரமாக பெருசாக்கி எல்லாரும் முன்னாடி கேட்க தான் செய்வாங்க. ஸோ இந்த கேப்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம we should have proper expertise in the domain. நம்ம என்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறோமோ அது தொடர்பான எல்லா 360 டிகிரி ஆங்கிளில் முடிஞ்ச அளவுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய எல்லா நீட்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான எல்லா ஸ்டெப்பையும் நம்ம எடுக்கணும். அதுதான் நான் எப்போதுமே சொல்கிறேன், கண்டினியூஸ் லேர்னிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தொடர்ந்து லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த லேர்னிங் டிசையர் நமக்கு தெரியலனா கூட அக்செப்ட் பண்ணிக்கிறது, அதை வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அதை நம்ம கற்றுக்கிட்டு ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள் தான் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஸோ இதையெல்லாம் நம்ம மேட்ச் அவுட் பண்ணுற மாதிரி நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளோட day to day working pattern இருக்குது அப்படின்னாலே நம்ம பாஸ்கிட்ட நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நம்மளோட ஒர்க் கண்டிப்பாக அவருக்கு பிடிக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கிட்டு ஒர்க் பண்ணுறது தான் கரெக்டு. ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, இன்னொரு கம்பெனிக்கு போகும்போது இந்த பழைய கம்பெனியில் இருந்த மாதிரியே தான் அந்த பாஸ் இருப்பாங்கன்னு நீங்கள் எக்ஸ்பெக்டேஷனோட கண்டிப்பாக போகக்கூடாது. புது கம்பெனிக்கு போகும்போது அங்கே நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். அந்த சேலஞ்சஸ்லாம் நம்ம எதிர்த்து நின்று போராடி அங்கே வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு கரெக்டான ஒரு ரைட் ஆட்டிடியூடோடு நம்ம போகும்போது அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன நெகட்டிவ் விஷயங்கள் நம்மளை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும், நம்மளோட ஒர்க்கை பர்ஃபார்மன்ஸ் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும். இது நம்மளை கரியரையும் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும். நிறைய பேர் வந்து புது கம்பெனி மாறும்போது இதுமாதிரி ஸ்ட்ரகிள் ஆகிறவங்க நிறைய பேர் நான் பார்க்குறோம். முக்கியமாக பழைய கம்பெனியில் ரொம்ப வருஷம் இருந்தவங்க இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆவாங்க. பட் 1 or 2 years இருந்துட்டு 3 இயர்ஸ் இருந்துட்டு மாறும்போது கூட கண்டிப்பாக ஒரு இனிஷியலாக வந்து ஒரு அங்கே இருக்கிற என்விரான்மெண்ட்டுக்கு நீங்கள் ஃபிட்டின் ஆகிறதுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். All the best.